வணக்கம், welcome to Future Vision NEET Academy. நடந்து முடிஞ்ச NEET 2024ஓட தேர்வு முடிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமியை சேர்ந்த மாணவர்கள் மாபெரும் சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு பெரிய சாதனையான என்னோட ஸ்டூடெண்ட் ஸ்வாதி அப்படிங்கிறவங்க வந்து 7.5ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி உங்களுக்கு வந்து எல்லாரோட கனவு காலேஜான மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே படித்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாவண்யா அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டேட்ல 13th rank communal ரேங்க்ல வந்து ஸ்கோர் பண்ணி so KAP Viswanathan medical college Trichy வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து கம்யூனல் ரேங்க்ல தேர்ட் பிளேஸ்ல இருக்க ஸ்டேட் 19th rank வாங்கி இப்ராஹிம் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்னை மெடிக்கல் காலேஜ் செலக்ட் பண்ணி உங்களுக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து நந்தகுமார் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து உங்களுக்கு தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கோதாவரி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு KMCH Coimbatore வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த லாஸ்ட் இருக்க இந்த டூ ஸ்டூடெண்ட்ஸ்மே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வந்து நம்ம கிட்ட படிச்ச முதல் வருஷத்துலயே வந்து இந்த அதிகமான 554 535 அப்படிங்கிற மார்க் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுலயும் பார்த்தீங்க அப்படின்னா நந்தகுமார் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட். நெக்ஸ்ட் வந்து கோதாவரி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா பியூர் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்க இவங்க 13th 19th இந்த மாதிரி டாப் ரேங்க்ஸ் வாங்கியிருக்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மகிட்டே வந்து ஃபர்ஸ்ட் இயரும் படிச்சுட்டு திருப்பி ரெண்டாவது வருஷமும் நம்மகிட்டயே வந்து படிச்சிருக்காங்க. ஸோ இதுல இவங்க படிச்சதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டா இவங்களுக்கு வந்து செகண்ட் இயர் அவங்க ரிப்பீட் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு வந்து நம்ம முழுசா வந்து கோர்ஸ் ஃபீஸ் வந்து ஃப்ரீயா வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால அவங்க பெஸ்ட் மார்க்ஸ் நமக்கு வந்து ஸ்கோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒரு டாப் காலேஜஸ்ல நீங்களும் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க ரீ ரிப்பீட்டரா இருந்தாலும் சரி, மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கறத ஆசைப்படுறீங்களா? ஒரு நல்ல காலேஜஸ் உங்களோட ட்ரீம் காலேஜஸ் செலக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ நீங்க டிலே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமில இருந்து உங்களுக்கு அடுத்த வந்து ரிப்பீட்டர்ஸ் பேட்ச் வந்து இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றதா இருக்கும். இதை நீங்க ஃப்ரெஷ்ஷா படிக்கிற ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இல்ல ரீ ரிப்பீட்டரா இருந்தாலும் சரி, நீங்க எத்தனை மார்க்ல நீங்க உங்களோட ட்ரீம் காலேஜை மிஸ் பண்ணி இந்த ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, டிலே பண்ணாம வந்து நீங்க வந்து இந்த பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய இந்த பேட்ச் எப்போ நமக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு 16th September வந்து உங்களுக்கு வந்து இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம்.
இந்த பேட்ச்ல வந்து உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு தனித்தனி வகுப்புகள் இருக்குது. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் வந்து உங்களுக்கு நடத்துகிறோம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேத்துக்குமே இருக்கு. இதோட இன்னும் நிறைய ஸ்பெஷல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்க்கும் நீங்கள் எந்த சப்ஜெக்ட்ல வீக் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கவனம் வந்து நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் டைம் வந்து உங்களுக்கு 24/7 உங்களுக்கு வந்து ஸ்டடி ஹார் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு இது அத்தனையுமே வந்து உங்களுக்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்ல எனக்கு பிரச்சனை இருக்குது, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி வரல, எனக்கு பயாலஜியில் எனக்கு பிரச்சனை, ஸோ இதில் எந்த சப்ஜெக்ட்ல இருந்தாலும் உங்களோட டாப் மார்க் உங்களுக்கு வந்து ஸ்கோர் பண்ணி கொடுக்க வேண்டியது வந்து எங்களோட பொறுப்பு. ஸோ அதுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் அட்மிஷன் பண்ணிக்கணும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நிறைய class test, mock test, weekly test, cumulative டெஸ்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய டெஸ்ட் வந்து உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் போக உங்களுக்கு வந்து இவ்வளவும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிற வந்து ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே பாதி வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபீஸ் ஆஃபரில் இந்த பேட்ச் வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து அப் டு 75% வரைக்கும் உங்களுக்கு இந்த ஃபீஸ் டிஸ்கவுண்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை வந்து கரெக்டான விதத்தில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வர நீட் 2025 டாப் காலேஜில் டாப் ரேங்க்ல நீங்களும் வந்து MBBS doctor ஆகலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா 9443922215 அப்படிங்கிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.